பாபா வாங்கா இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய தீர்க்கதரிசி. நம்மளுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலே தனிநபருக்கு பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவர் இந்த உலகத்துக்கே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு உலகத்துக்கு ஜாதகத்தை கணித்து சொன்னவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜனவரி மாதம் பல்கேரியாவில் பிறந்தவர். இவர் தனது இறப்பை கூட சரியாக கணித்து சொன்னார். அதாவது எண்பத்தைந்தாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆகஸ்ட் பதினொன்றில் நான் இறப்பேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இறந்தார். ரொம்ப இவருக்கு இவர் பன்னெண்டு வயது இருக்கும்போது ஒரு புயலின் அப்போ மின்னல் மின்னி கண் பார்வை ரெண்டும் போயிடுச்சு. அந்த கண் பார்வை ஒரு பக்கம் போனதுனால இவருக்கு இன்னொன்று மூன்றாவது கண் திறந்த மாதிரி இவருக்கு அந்த ஞானம்ங்கிறது கிடைச்சிருச்சு. இந்த உலகத்தில் அடுத்து என்னென்ன நடக்க போகிறதுங்கிறத பற்றி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தார். இவர் சொன்ன நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அமெரிக்காவில் ரெட்டை கோபுரம் தகர் தகர்க்கிறது, இந்திரா காந்தி சுட்டு படுகொலை செய்யப்படுவார்னது, டயானா மரணம், இந்திய பெருங்கடலில் சுனாமி தாக்கும், கொரோனா போன்ற சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு விஷயங்கள் இவர் சொன்னது நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் சொன்னதில் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் நடந்திருக்கு. இவரை வந்து மனநோயாளின்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க அந்த நேரத்தில். அதுக்கு பிறகு இப்போ ஒன்று ஒன்றா நடக்க நடக்க அவர் சொன்னதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் உணர்றாங்க. ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக இந்த நூற்றாண்டில் போற்றப்படுகிறார். இவர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன நடக்கும்னு சொல்லியிருக்கிறாருன்னா, நிலநடுக்கம் வரும், உலகத்தில் பல பகுதியில் வெள்ளத்தால் அழியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னபடியே இப்போ நமக்கு ஆரம்ப கட்டத்திலேயே இப்போ சமீபத்தில் மியான்மார், சீனா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் நிலநடுக்கம் வந்துருச்சு. இன்னும் உண்டுன்னு சொல்லியிருக்கார். வெள்ளங்களால் பல பகுதிகள் தாக்கப்படும் சொல்கிறார். இவர் வந்து தீர்க்க தரிசனத்தில் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் என்ன நடக்கும்னு கணிச்சு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த உலகம் அழிந்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இவர் சொன்னதில் சில ஆண்டுகளில் என்னென்ன நடக்குங்கிறத ஒரு மேலோட்டமாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு புதிய மின்சக்தி கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பசி சுத்தமாக ஒளிஞ்சிரும், வீனஸ் கிரகத்திற்கு மனிதர்கள் செல்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஐரோப்பாவில் இஸ்லாமிய பெரும்பான்மை ஏற்படும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறில் மனித மாற்று உறுப்புகள் ஆய்வகங்களில் சிந்தட்டிக்லே உருவாகும். ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு சுற்றுச்சூழலை மறுசுழற்சி செய்யும் இயந்திரத்தை அமெரிக்கா உருவாக்கும். ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு சமூகத்தில் ஜாதி முறை ஒழியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாபா வாங்கா பற்றி ரொம்ப நிறைய பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தாங்க இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் செய்யவும்.